வணக்கம். இப்போது மோடி அவர்கள் ராஜஸ்தானிலே இஸ்லாமியர்களை குறித்து பேசியதுதான் எல்லா அரசியல் கட்சிகளாலும் மிகைப்படுத்தப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. அவர் அங்கு பேசிய விஷயம் என்ன என்கின்ற உண்மைகளை சொல்லாமலேயே இவர்கள் ஒரு பகுதியை மட்டும் சொல்லி இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மோடி இஸ்லாமியர்களை விரோதி என்று சொல்லவில்லை. இஸ்லாமியர்களை பற்றி அவர் எதுவும் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. அவர் சொன்னது காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை காங்கிரஸை தான் அவர் முக்கியமாக சாடியிருந்தார். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், முதல் எடுத்த உடனேயே நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம், எல்லோருக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்ல, அவர்கள் வைத்திருக்கிற செல்வ வளங்கள், மற்ற அவர்கள் படித்திருக்கிற படிப்பு, அவர்கள் பெற்றிருக்கிற நன்மைகள் இவற்றையெல்லாம் கணக்கில் எடுப்போம், அதையெல்லாம் கணக்கிட்டு எல்லோருக்கும் சமமாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் மோடி இதே காங்கிரஸ் என்ன செய்தது என்றால், ஒரு காலத்திலே சந்திரசேகர் கவர்மெண்ட் நடந்து கொண்டிருக்கும் போது காங்கிரசினுடைய ஆதரவிலே தான் அவர் நடந்து கொண்டிருந்தார். நம்முடைய நாட்டில் கையிருப்பில் இருந்த தங்கத்தை எல்லாம் இங்கிலாந்திலே கொண்டு போய் அடமானம் வையுங்கள் என்று சொன்னார்கள். அதனால் தான் அவர் பெண்களுடைய மாங்கல்ய சூத்திரத்தை கூட காங்கிரஸ்காரர்கள் கைப்பற்றி விடுவார்கள், இந்த வெல்த்தை பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்லி என்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார். மோடி அவர்களே இன்று உத்தரப்பிரதேசத்திலே பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறார்? ஹஜ்ஜுக்கு போகிற யாத்ரீகர்களுடைய எண்ணிக்கையை நான் அதிகரிப்பேன், அவர்களுக்கு உண்டான சௌகரியங்களை, மானியத் தொகைகளை அதிகப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே தேர்தல் காலத்திலே அந்தந்த இடங்களுக்கு தகுந்தவாறு தலைவர்கள் பேசுவது என்பது நடைமுறையில் உள்ளதுதான். அதை மிகைப்படுத்துவது என்பது மிக மிக முட்டாள்தனம். ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு அது பிஜேபியின் மீதும் மோடி மீதும் இவர்கள் காட்டுகின்ற காழ்ப்புணர்ச்சியாக இருக்கிறது. மோடி அப்படிப்பட்டவர் அல்ல. மோடியின் ஆட்சியிலே எல்லோருமே அமைதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும்.
இங்கே இப்போது அதிமுகவின் எடப்பாடி சொல்கிறார், இப்படியான வெறுப்புணர்வை எல்லாம் காட்டக்கூடாது என்று. மோடி எங்கே வெறுப்புணர்வை காட்டினார்? அவர் உண்மையைத்தானே பேசினார். காங்கிரசின் மீது சொன்னதற்கு என்ன வெறுப்புணர்வு என்று ஆகும்? இஸ்லாமியர்களை வெறுக்கிறார் என்று எப்படி ஆகும்? காங்கிரஸை வெறுக்கிறார். காங்கிரஸோடைய டபுள் டாக்கிங்கை அவர்கள் இங்கொன்றும் அங்கொன்றும் பேசுவதை அவர் சுட்டி காட்டுகிறார். மைனாரிட்டிகளுக்கு காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையில் ரிலீஜன் என்றே ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறார். அதை படித்து பாருங்கள். ரிலீஜனிலே அவர்கள் நாங்கள் மைனாரிட்டிகளுக்கு இப்பொழுது மெஜாரிட்டிக்காரர்கள் அவங்களை ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களிடமிருந்து ஆதிக்க சக்திகளிலிருந்து உங்களை விடுவிப்போம், நாங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மதவாதம் இல்லையா? அப்பட்டமான மதவாதம். மெஜாரிட்டி என்றால் இவர்கள் மெஜாரிட்டிக்காரர்களாக இருக்கின்ற இந்துக்கள் எங்கே முஸ்லீம்களை போய் அடித்து நொறுக்கி கொண்டாருக்கிறார்கள்? சகோதரர்களாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த காங்கிரஸ் ஏன் இப்படி சொல்லியிருக்கிறது? அதை கவனிக்க வேண்டும். இதே காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ராஜஸ்தானிலே மோடி அவர்கள் ஓபியம் சாப்பிட்டு விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறாரா என்று கேட்டார். ஒரு பிரதம மந்திரியை பார்த்து அப்படி கேட்கின்ற தகுதி கார்கேவுக்கு எங்கிருக்கிறது? அவர் ஒரு கட்சியின், தேசிய கட்சியின் தலைவராக இருக்கின்ற அருகதை அவருக்கு இருக்கிறதா? அதையெல்லாம் பார்க்க வேண்டும். இங்கே எடப்பாடியார் கூட இன்று சொல்லியிருக்கிறார். அதை எடப்பாடியார் சொல்வதற்கு இவர்கள் அவருக்கு புரட்சி தமிழர் என்று அவருக்கு பட்டம் வேறு குத்தி சொல்லுகிறார்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்று. அவர் என்ன புரட்சி செய்தார் என்பது நமக்கு விளங்கவில்லை. தன்னை விட இளைய வயதுடைய பெண்மணியின் காலிலே மோடி கூட காலிலே விழுகிறார். ஆனால் அவர் தன் காலிலே விழுகிறவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக திருப்பி அவர் காலிலே விழுகிறார். ஆனால் எடப்பாடியார் தவழ்ந்து சென்று காலிலே விழுந்து பதவி வாங்குவதற்காக, பதவி சுகத்திற்காக தன்னை விட இளைய வயது பெண்மணி காலிலே விழுந்தார். அது ஒரு புரட்சி. பின்னாலே தன்னை தனக்கு யாரெல்லாம் உதவியாக இருந்தார்களோ, யாரெல்லாம் உதவினார்களோ அவர்களை எல்லாம் தன்னை விட்டு நீக்கி அவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்தார்.
அவர் ஐந்தாண்டு காலம் ஆட்சி புரிவதற்கு பிஜேபி உதவியது. அதற்கு வேண்டாத சாக்குகளை சொல்லி அதை கலட்டிவிட்டார். அவருக்கு ஆட்சி நடத்துவதற்கு ஓபிஎஸ் உறுதுணையாக இருந்தார். அவரை கலட்டிவிட்டார். அவருக்கு முதலமைச்சராக்கியதே சசிகலா தான். அவரை கலட்டிவிட்டார். இப்பொழுது இருக்கின்ற மற்ற கட்சிக்காரர்களை இன்றைய கூட்டத்திலே அவர்களை கூட எனக்கெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டீர்கள் என்று சொல்லிவிட்டார். நம்பிக்கை துரோகத்தை பற்றி பேசுகின்ற தகுதி கூட எடப்பாடிக்கு இருக்கிறதா என்று.